எல்லாத்துக்கும் annamalai தான் காரணம், இதுக்கு இல்லையா சார் ஒரு END அப்படின்னு கேட்குற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. ஸோ தொடர்ந்து ட்விட்டர்ல நடக்கக்கூடிய சண்டை, annamalaiக்கு எதிராக வந்து முன்னாள் பாஜக ஆதரவாளர்கள், இந்நாள் பாஜக ஆதரவாளர்கள் வெர்சஸ் வார் ரூம் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டையானது ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு. இதை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. annamalai வந்த பிறகு annamalaiயோட வார் ரூம் வந்து பயங்கரமா செயல்படுது, எல்லோருக்கும் எதிராக செயற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்களை பல வருடங்களா நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இப்ப annamalai அவர்களோட வார் ரூம்க்கும் இப்ப இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கடுமையான சண்டையானது மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பல மாசங்களுக்கு முன்னாடியே maridhas அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து அதுக்கான விளக்கம் கொடுத்திருந்தாரு, இதுக்கப்புறம் நம்ம annamalai பக்கம் போக மாட்டோம், பேச மாட்டோம் அப்படின்ற மாதிரி. பட் அகெயின் ரெண்டு நாள் முன்னாடி அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இந்த மாதிரி பேர் சொல்லாம வந்து இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ட்வீட்டை போடுறாரு. ஸோ அதை வந்து கோட் ட்வீட் பண்றாரு kishore k swamy அவர்கள். ஸோ இப்படி annamalaiக்கு ஆல்ரெடி அவரோட ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கக்கூடிய maridhas, kishore k swamy மற்றும் கல்யாணராமன் போன்றவர்கள் வந்து தொடர்ந்து annamalaiயை விமர்சனம் செய்யறது அப்படிங்கறத வந்து பெரிய விஷயமா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் இந்த இடத்துல இவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, அவங்க மச்சான் மேல ரைடு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களையும் அதுக்கு வந்து ஒரு ஆதாரம்ன்ற பேர்ல வந்து சில விஷயங்களையும் தொடர்ந்து அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வாரும் வாரியர்ஸ், annamalaiயோடைய விசுவாசிகள் அல்லது வந்து ஃபேன் அப்படின்னு வேணா சொல்லலாம், அவங்க இவங்களுக்கு எதிராக நிறைய கவுண்டர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்க என்ன நடக்குது அப்படின்னா பாஜக வெர்சஸ் பாஜக அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து இவங்களுக்குள்ள போடுற சண்டையில இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணக்கமான போக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, தொண்டாமுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல annamalai அவர்கள் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கினதா சொல்லி ஒரு டாக்குமெண்ட் ஆனது வந்து வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து ரிலீஸ் பண்றாங்க kishore k swamy அவர்கள். ஸோ இதை பத்தி எழுதியிருந்தாரு maridhas அவர்கள். ஸோ இன்னைக்கு அவர் வந்து அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணதுனால அதுக்கான விமர்சனம் எழவும் மறுபடியும் இன்னைக்கு அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இது வந்த விதம் தெரியுமா, இதோட வேல்யூ என்னன்னு தெரியுமா, கம்மியான வேலைக்கு வந்து நீங்க வந்து இதை வந்து அண்டர் சேல் வேல்யூல நீங்க வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க, பட் அதோட உண்மையான வேல்யூ வந்து எண்பது கோடி ரூபா இருக்கும், எண்பது கோடி ரூபா annamalaiக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து முன்னிறுத்தியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சமே மாறாம அப்படியே kishore k swamy அவர்களும் கோட் பண்றாரு. ஒருபடி மேல போய் கல்யாணராமன் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு, இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
உனக்குங்க அந்த அந்த லேண்டு பிடிச்சி அந்த லேண்டுக்குள்ளே தான் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும் இங்கிருந்து? லொக்கேஷன் அனுப்புனா போதுங்களா? Right, okay.
So இங்க என்ன தெரியுது அப்படின்னா ஒரு ஒரு விதமான எதிர்ப்பு மனநிலை வந்து ரெண்டு பக்கமும் தெரியுது. ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் குற்றம் சொல்ற மாதிரியான ஒரு போக்கு தான் நம்ம இங்க பார்க்க முடியுது. இதுக்கு அண்ணாமலையோடைய ஆதரவாளர்களும் பாத்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்களை வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா நீங்க போய் கோர்ட்ல கேஸ் போட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் அவங்க பக்கத்துல இருந்து வைக்கப்படுது. ஸோ இந்த விஷயத்துக்கு வந்து அண்ணாமலை ரியாக்ட் பண்ணுவாரா கேட்டா வழக்கம் போல அவர் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. அவரோட வாரியர்ஸ் மட்டும்தான் இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களும் ஒரு ரெண்டு ட்வீட் போடுவாங்க, ஒரு மூணு வீடியோ போடுவாங்க, இதோட இவங்களும் சைலண்ட் ஆயிடுவாங்க. இந்த சண்டை இப்பதான் நடக்குதா அப்படி கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி பல சண்டைகள், பல ட்வீட்ஸ், பல வீடியோஸ் வந்து இதை பத்தி போடப்பட்டிருந்துச்சு. ஸோ இதை எடுத்து லெஃப்ட் மீடியால இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு விவாத பொருளாக்கி ஆஹ் இங்க இருக்கு தெரியுமா, ஆடு ஆடு மலை இவ்வளவு வச்சிருக்காரு, அது வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சீனியர் பத்திரிகையாளர்கள் தன்னை சொல்லிக்கக்கூடிய சில பேருமே வந்து அதை ஹைலைட் பண்ணி பேசுவாங்க. ஸோ நம்ம இந்த விஷயத்தை எப்படியா பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கட்சி வளருது தமிழ்நாட்டுல, திராவிட சித்தாந்தத்தை தாண்டி இந்துத்துவ சித்தாந்தத்துக்கான ஒரு கட்சி வந்து இந்த தமிழ்நாட்டுல வளரும் பொழுது இந்த மாதிரியான போட்டிகள் அப்படிங்கிறது காமனா இருக்கக்கூடியதுதான். பட் ஆனா இங்க இலக்கு என்ன அப்படின்னு தெரியாம ஆஹ் இவங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்றதுதான் பொதுவா பெரியவங்களோட பார்வையா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பாஜக தமிழ்நாட்டுல வரணும் அப்படிங்கிற எண்ணமானது இருக்கு. ஸோ இப்ப சண்டை போடக்கூடியவங்க, அண்ணாமலைக்கு எதிராக பேசக்கூடியவங்களுமே பாத்தீங்கன்னா அந்த சித்தாந்தத்துக்காக அவங்க வந்து பேச ஆரம்பிச்சு நிறைய திராவிடத்துக்கு எதிராக, திமுகக்கு எதிரான விஷயங்களை வெளியில கொண்டு வந்தவங்க, ஸ்ட்ராங்கா பேசினவங்க, ஜெயிலுக்கு போனவங்க. ஸோ அவங்களோட அவங்களுடைய கிரெடிபிலிட்டியோ அல்லது அவங்களுடைய உழைப்பையுமே நம்ம வந்து கொச்சப்படுத்த முடியாது. அதே மாதிரி கொஞ்சமுமே சளைக்காத அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு, அவர் வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏற்பட்ட மாற்றம், பாஜக அப்படிங்கிற கட்சி நோட்டாக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு திராவிட கட்சிக்கு எதிராக வந்து பாஜகவினர் பேசப்படுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு நிர்வாகிகள் வந்து நீ நானு இருக்காங்க அப்படின்ற களத்தை உருவாக்குனதுல பெரும் பங்கு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத யாராலையுமே மறுக்கவே முடியாது. அவரோட உழைப்பை வந்து யாராலுமே வந்து கிளைம் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா வந்து மழையிலையும் வெளியிலையும் அவர் நடத்துற எண்மண் எண் மக்களா இருக்கட்டும், ஒவ்வொரு ஊருக்கும் போய் கட்சியோட கட்டமைப்பை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதே மாதிரி இளைஞர் பட்டாளம் அவரை நோக்கி வருது. இன்னைக்கு வந்து நம்ம என்னதான் ஒரு ஒரு பெய்டு ப்ரொமோஷனா கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் விமர்சனம் வச்சாலுமே ஆர்கானிக்காவுமே அவர் தலைவர் பதவியிலிருந்து இறங்கின பிறகும் அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கிறத வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இது அண்ணாமலை அவர்களுக்கு இந்த மாஸ் கிரியேட் ஆனது அப்படிங்கிறது பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல வளர்ச்சி இருக்கு, பாஜகவை நோக்கி நிறைய மக்கள் வருவாங்க. ஸோ பொதுவாக நம்ம திராவிட கட்சிகள் அப்படின்னு எடுத்தோம்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஸ் இருப்பாங்க. அந்த மாவட்டத்தோட மக்களோட பிரச்சனையை தெரிஞ்சு ஒவ்வொரு பூத்துல ஒவ்வொரு வீட்டுல என்ன ஓட்டு இருக்கு, எந்த ஓட்டு திமுக எந்த ஓட்டு அண்ணா திமுக அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் அனாலிசிஸை வந்து திராவிட கட்சிகள் வந்து பண்ணும். ஸோ அதுக்கு ஈடு கொடுக்கும் வகையில வந்து பாஜக போன்ற கட்சியோ இல்ல நாம் தமிழர் கட்சியோ வளரணும் அப்படின்னா அங்கதான் காம்படிஷன் வந்து உருவாகும். ஸோ காம்படிஷன் உருவாகணும் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அப்பதான் வந்து நிறைய தலைவர்கள் வருவாங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் நம்மளோட பலத்தை காட்டணும்னு சொல்லிட்டு போட்டி போட்டு வேலை பார்ப்பாங்க, தொண்டர்கள் இந்த கட்சியை நோக்கி வருவாங்க. பட் ஆனா இங்க நடக்கிற இந்த விஷயம் அப்படிங்கிறது முகம் சுளிக்கிற விஷயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளால கட்சிக்கோ இல்ல வந்து சித்தாந்தத்துக்கோ ஏதோ பலம் இருக்கா அப்படி கேட்டா இது வந்து ஒரு தனிநபர் அட்டாக்கா மட்டும்தான் போயிட்டு இருக்கு. annamalai அவர்களை டிஃபேம் பண்ணணும், annamalai அவர்களை வந்து இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமா தான் பார்க்கப்படுது. உண்மையிலே இவங்க சொல்ற மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கியிருக்காரு அல்லது திமுகவோட வந்து உடன்படிக்கையில இருக்காரு, இவங்க சில சார்ட் எல்லாம் போட்டு ரிலீஸ் பண்றாங்க, இவரோட மாப்பிள்ளை அவரு, அவரோட மாப்பிள்ளை இவர் அப்படின்னு சொல்லி நம்ம திமுகவுக்கு சார்ட்டு போடுற மாதிரி annamalai அப்படிங்கிற ஒரு தனிநபருக்கு இவங்க வந்து பண்ண செய்யறாங்க. ஸோ இது எல்லாமே annamalai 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 சுத்தி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஸோ இது வந்து ஆரோக்கியமான விஷயமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. அவங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரியான ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்துல அதை கொண்டு போய் வந்து சரியான திசையில சேர்க்கலாமே, கேஸ் போடலாம், என்ன வேணா பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட பார்வையா இருக்கு. இங்க பாஜக தமிழ்நாட்டுல வளரணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. சுயநலமே இல்லாம வேலை செய்யக்கூடிய பல காரியகர்த்தாக்கள் பாஜகவுக்கு உண்டு. பாஜகவோட வளர்ச்சி இந்தியா முழுவதும் நீங்க எடுத்து பாத்தீங்க, குறிப்பா நரேந்திர மோடி மாதிரியான ஒரு தலைவரை வச்சிருக்கக்கூடிய கட்சி தான் பாஜக. உலகத்திலேயே பெரிய கட்சி பாஜக. சோ இந்த கட்சியை சரியா பயன்படுத்திக்காம இந்த கட்சி வளரும் பொழுது ஒரு தனிநபரை வீழ்த்தணும்ன்ற எண்ணத்தோட தான் வந்து செயல்படுறாங்களா? ஸோ நான் குறிப்பா வந்து நான் என்னோட நண்பர்கள் நிறைய பேர்கிட்ட சொல்ற விஷயம் வந்து, ஸோ இது யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம், பட் ஆனால் அந்த பிராண்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த பிராண்ட் அழிக்கிற வேலையை சில பேர் செய்யணும் நினைக்கும் பொழுதுதான் அதுக்கு வந்து சிக்கல் வரும். அப்படி பாஜக அப்படிங்கிறது வந்து ஒரு பிராண்ட். ஸோ உலகத்திலேயே எல்லோருமே உற்று நோக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் ஆளக்கூடிய நாடு இது. ஸோ அந்த கட்சிக்குன்னு ஒரு பெரிய பேர் இருக்கு. ஸோ ரொம்ப கீழே இருந்து கிராஸ் ரூட்ல இருந்து வளர்ந்து வந்த கட்சி. ஸோ எப்போதும் அவங்க சொல்ற விஷயம் வந்து கிராஸ் ரூட் லெவல்ல நாங்க வந்து பொலிட்டிக்கல் சேஞ்சை கொண்டு வரணும், we are party with differences அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்பெல்லாம் நடக்கிறத பார்த்தா வந்து they are not so different from Dravidian parties அப்படிங்கிற ஒரு மூட் ஸ்விங்கை தான் நம்ம எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படியே போயிட்டு இருந்தா தமிழ்நாடு பாஜக ஆட்சியை பிடிக்குமா, இல்லை வந்து நிறைய க்ரோ ஆகி வருவாங்களா? இப்படி இல்லைன்னா ஒரு கதை சொல்லுவார் இல்லையா ரஜினிகாந்த் அவர்கள், ஒன்று நண்டு காலை வந்து இன்னொரு நண்டு இழுத்துட்டே இருக்க மாதிரியான ஒரு ஸ்டோரியா தான் பார்க்கணும். ஸோ நம்ம ஒரு பாஜக சப்போர்ட்டரா இருக்கக்கூடியவங்களோட பார்வையா என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த போன்ற சண்டைகள் வந்து அவசியமற்றது. நீங்க வந்து வீடியோ ரிலீஸ் பண்றேன் இல்லை வந்து நான் வந்து ட்வீட் போடுறேன் அப்படின்ற விஷயமும் அவசியமற்றது. அதே மாதிரி உங்களுக்கு அவர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணும் பொழுது அந்த விஷயத்தை கொண்டு போகலாம். இதுக்கு இதை ஒரு பேசும் பொருளாக்கி ஆளுங்கட்சி செய்யக்கூடிய விஷயங்களை டைல்யூட் பண்ற விஷயத்தை நீங்களே செய்யற மாதிரியான ஒரு போக்கா தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா நேற்றைக்கு தூய்மை பணியாளர்களை வந்து அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. அவங்க போராட்டம் பண்ணக்கூடாத வகையில வந்து ஆளும் அரசு செஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு கல்வி கூடத்துல, பள்ளிக்கூடத்துல வந்து லீவ் விட்டுட்டு அங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துக்கான விஷயத்த செஞ்சிருக்காங்க. அதுக்கு மன்னிப்புமே வந்து பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் நேத்திக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைகள், ஆளுங்கட்சி செய்யக்கூடிய பிரச்சனைகளை விட்டுட்டு ட்விட்டர்ல இது மாதிரி உட்காந்து சண்டை போட்டுட்டா விளங்குமா சொல்லுங்க? மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.